இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கிற vijay தன்னோட மனைவி sangeetha கூட இருந்து பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வர்றதா தொடர்ந்து பல வதந்திகள் இணையதளத்தில் பரவிட்டு வருது. vijay தன்னோட படங்களோட இசை வெளியீட்டு விழாவுக்கு தன்னோட மனைவியை கூட்டிட்டு வர்றதா வழக்கமாக வச்சிருந்தாரு. ஆனால் மாஸ்டர் படத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா எந்த நிகழ்ச்சியிலுமே கலந்து கொள்ளலை அப்படின்றதுனால பிரிவு குறித்து சர்ச்சை பரவி இருந்தது. ஆனால் மறுபக்கம் ரெண்டு பேரும் பிரியலை, ஒன்றா ஒரே வீட்டில் தான் வாழ்ந்துட்டு வராங்க அப்படின்னு பத்திரிகையாளர்கள் சிலர் பேசிட்டும் வந்தாங்க. இந்த நிலையில விஜயோட நெருங்கிய நண்பரும் பிரபல நடிகருமான சஞ்சீவ் சமீபத்திய பேட்டி ஒண்ணுத்துல vijay மற்றும் sangeetha குறித்து வெளிப்படையா பேசியிருக்காரு. நடிகர் விஜயோட நெருங்கிய நண்பர்கள்ல ஒருத்தர் தான் சஞ்சீவ் வெங்கட். இவர் சின்ன திரையில பிரபலமா இருக்கிற நடிகர்கள்ல ஒருத்தர். அவருடைய மனைவி பிரீத்தியும் சின்ன திரை நடிகையாவாங்க. விஜயோட வீட்டுக்கு பக்கத்துல தான் சஞ்சீவ் வீடும் இருக்கு. இந்த நிலையில விஜயோட வீட்டுக்கு அடிக்கடி சாப்பிட போறது குறித்து சஞ்சீவ் மற்றும் பிரீத்தி ரெண்டு பேரும் நிகழ்ச்சி ஒண்ணுத்துல வெளிப்படையா பேசியிருக்காங்க. இதுல அடிக்கடி மீட் பண்றது vijay வீட்ல. அங்க போனா வகை வகையா சாப்பாடு இருக்கும். அவங்க சமைக்க மாட்டாங்க, அவங்க மனைவி sangeetha இருப்பாங்க, அவங்க நல்லா சமைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விஜய்க்கு என்ன வகையான உணவு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு அந்த நிகழ்ச்சியோட தொகுப்பாளினி கேள்வி கேட்க விஜய்க்கு மட்டன் பிரியாணி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சஞ்சீவ் சொல்லியிருக்காரு. இதன் மூலமா vijay sangeetha பிரிவு குறித்து பரவின வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில சஞ்சீவ் பிரீத்தி பேசியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.